பணி நிரந்தரம் கோரி சென்னை மெரினா கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெபர்சன். ஜெபர்சன், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆரம்பத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைப்படி அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். தொடர்ந்து அவர்கள் மீண்டும் ஆங்காங்கே போராட்டங்கள்ல ஈடுபட்டு வந்தார்கள். தொடர்ந்து பூங்காக்கள்ல தலைவர்களுடைய சிலைகளுக்கு முன்பாக என போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த அவர்கள் இன்று முதலமைச்சருடைய கான்வாய் தலைமைச் செயலகத்திற்கு செல்லும் போது தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு ஆக சென்னை மெரினா கடற்கரை முன் கூடியிருக்கிறார்கள். அங்கு கூடிய அவர்களை போலீசார் முன்கூட்டியே அறிந்து கைது செய்ய முற்பட்டார்கள். உடனடியாக அவர்கள் கடலுக்குள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட முயன்றார்கள். அங்கு சென்ற போலீசார் தொடர்ந்து அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஜெபர்சன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.